ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐயப்ப பக்தர்கள்லாம் மலைக்கு போகிறதுக்கான பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தான் நாங்களும் இருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பட்டு என்னது இது? சாமி கும்பிட்டீங்களோ இல்லையோ? சரிதான்,
பொரியா இல்லைங்க.
போது வாங்க, போது வா.
அடுத்து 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 வா.
சாம்பார், அப்பளம், கூட்டு, அது இதுக்கு பேர் என்ன? அவியல். அவியல். இதெல்லாம் எங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல். இங்க பாருங்க, ரெண்டு இலை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா இந்த புள்ள மட்டும்.
நான் ரெண்டு இலை.
பட்டு பட்டு ஏன் என்ன ஹாய்.
பட்டு ஹாய் சொல்லு.
நீ எடுத்துக்கோ அதெல்லாம். ஹாய் தேவி, போலாமா? எந்திரிச்சு வா, போது வா. மூணாவது ரவுண்டு வந்துருச்சு, வா, எந்திரிச்சு வா. எந்திரிக்க முடியலையா? எந்திரில. அவ்வளோ சாப்பிட்டியா? எவ்வளவு சாப்பிட்ட தேவி? ஆஃப் பண்ணிட்டு, ஆஃப் பண்ணதான் இருக்கு. கை உண்டாம எந்திரி, கை உண்டாம எந்திரிக்கிற. இப்போ என்னாச்சு? இந்த வெறும் டம்ளர் எடுத்துக்கோ. குடிச்சாச்சா? குடிச்சாச்சா? ஃபர்ஸ்ட் வா. தேவி எந்திரிக்கிறத இப்ப ஹைலைட்டு. ஆ, ஊண்டிதான் எந்திரிச்ச.
போக வீடியோ
டெல்லியில சாப்பாடு போட்டாங்க. எதுக்குன்னா ஐயப்ப சாமியெல்லாம் கோவிலுக்கு போறாங்க, அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு நிக்கிறோம். இங்க வந்து குடில்லாம் வச்சிருக்காங்க கிறிஸ்மஸ்க்கு. இங்கே அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாருனாதே கண்ணு தெரியாத நடுவே எங்கேயோ பாப்ப நீ.
வீடியோவை.
தேவி எதுக்கு வந்த?
நீ எதுக்கு வந்த? நான் சாமி கும்பிட வந்தேன்.
நீ நீ கூப்பிட்டனால நான் வந்தேன். நீ எதுக்கு வந்த?
நான் சாமி கும்பிட வந்தேன், நீ சாப்பிட வந்த.
பொய் சொல்லக்கூடாது. அப்ப நீ சாப்பிடவே இல்ல.
நான் சாப்பிடலையே.
எந்திரிக்க முடியாம எந்திரிச்சது யாரு?
இங்க கிறிஸ்மஸ்க்கு இதெல்லாம் வந்து இது செலிப்ரேட் பண்ணுவாங்களோ? இங்க எடுக்க கூடாது.
கிறிஸ்மஸ் நல்லா இருக்கும். ஸ்டாரா
ஏய் இப்படா பாப்பா பிக்காதீங்க.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஏய் இரா இரா இரா.
ஐயோ ஐயோ, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அழகழகா வச்சிருக்காங்க.
என்னடா நீ
இங்க வந்து ஃபால்ஸ் அப்படி தண்ணி வர்ற மாதிரி கல் ரெண்டு வந்து ட்ரீ வச்சிருக்காங்க. இயற்கையான ட்ரீ.
சோறு வச்சிருக்காங்க.
சோறுலயே இரு நீ, சோறு சோத்து மண்டி சோறுலயே இரு. அழகா இங்க டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கோவிலையும் நல்லா அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. கோவிலும் சூப்பரா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஏன் மாலை எடுக்க பட்டு ஹாய் சொல்லு.
பட்டு ஹாய் ஹாய் அம்மா போய் நில்லு. நீயும் உங்க மச்சி போட்டோ எடுத்து தரேன். நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன்.
நீ எடுத்துறியா?
ஆ போ. இந்த ஃபோன் நான் என் ஃபோன்ல எடுத்து தரேன்.
இல்ல என் போன்ல நல்லா
ஏன் உங்க ஃபோன்ல எடுத்தாதான் நல்லா இருக்குமே என்ன? நான் எடுத்து தரேன் என்னோட ஃபோன்.
நல்லா இருக்குங்க. இதுல எடுத்து நான் பாருங்க எப்படி தெரியும் பாருங்க.
சரி கொண்டாங்க,
இங்க வரேன்,
போங்க, நான் எடுத்து தரேன்.
இந்த வாரம் வாரம் நான் இதில் வச்சு இப்படி சொல்லுங்க, இந்தா இப்படி சொல்லுங்க.
ஆ பச்சைக்குன்னு எடுக்கிறதா? ஏன் போல? ஏன் இந்த பாயாசத்தை விட மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஏ சௌந்தர்யா
இங்க பாரு, அவர் குடிச்சிட்டு இருக்கிறார் பாயாசத்தை கொடுக்க. சௌந்தர்யா காக்க எங்க குடுக்குற நீ? வச்சிருக்கதான கொடுத்தாங்க.
ஏ பவினு வாடா ஆட்டோ போட்டு.
மாமா இங்க பாரு, இங்க பாரு, இந்த போன்ல எவ்வளவு கிளியரா இருக்குன்னு தெரியுதா?
ம் எவ்வளோ ஆகுது?
தெரியலையே. தூக்கிட்டு வந்திருக்க. ஏய் நாய்க்குட்டி, புது மொபைல் வாங்கியிருக்காராம். அதான் அவர்கிட்ட கேளு எவ்வளவு. எனக்கு வாங்கி தரேன்னு இருக்காரு. எனக்கு
அடிக்கடி வீடியோ எடுப்பேன், அதனால வாங்கி கொடுத்துருக்கேன். நிறைய லைக்ஸ் வரும், வீடியோ எல்லாம் பவராக இருக்கும்.
பாயாசம் குடிச்சிட்டாரு, குடிச்சிட்டாரு. இங்க பாரு, நீ ஜாலியா இருந்துட்டு வரலான்னு தானே சொன்ன, பாயாசத்துக்கு வந்தியா?
நான் பாயாசத்துக்கு
சரி போய் வாங்கிக்கோ போ.
பாயாசம் கொடுத்தா அந்த அண்ணன் குடிச்சிருச்சோம் பாயாசம்.
போய் ஒரு பாயாசம் வாங்கிட்டு போ.
என்னையா பண்ற?
கொசு வேற அடிச்சு போட்டு.
கூப்பிடு மாமா அவனை. இங்க பாரு, தண்ணியை தொட்டுட்டு இருக்கிறான். தம்பி அம்மா போயிட்டு வரேன். பயம் இருக்கான்னு பாரு.
அங்க அங்க அங்க
தம்பி
ஏய் பவினு, ஏய்
இது இப்போ பண்ணிருக்காங்களோ இந்த மாதிரி. ஏய்
ஏ பட்டோ பட்டோ சேட்டைக்காரி வா.
வையை கல்ல அங்க வை கல்ல
வானா வருமா தூக்குங்க.
போங்க போங்க.
இல்ல ஏழை
அவ எவ்வளவு கல்ல போட்டு அடைக்கிறா போச்சு.
அச்சோ போச்சு போச்சு. கட்டியிருக்காங்க போல் இருக்கு, இதுக்கோசரமே கட்டியிருப்பாங்களோ?
ஆமாக்கா, நான் அன்னைக்கு கோயிலுக்கு வந்தேல ஏதோ ஸ்கிரீன் மாதிரி மறைச்சு கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ அதான் தான் கட்டியிருக்காங்க பாரு, இதுக்கோசரம் தான் கட்டியிருக்காங்க.
ஏய் ஏய் தண்ணி கையை ஃபுல்லா ஈரமாக போகுது, கையை ஈரமாக போகுது.
கல்ல கழுவுது அந்த பிள்ளை.
ஏய் ஐயோ அந்த ஓட்டையில கல்லு வச்சு இது பண்ற.
கல் கல்ல கழுவுது.
ஏய் ட்ரெஸ் நனையுது, சில்லுன்னு இருக்கும். போச்சு. ஏய் கிளம்பு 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 தூக்கு.
போது வாங்க வாங்க போலாம்.
மித்ரா வா போலாம்.
சரி வா, அவன் இருந்துட்டு போறான்.
டாடா டாடா மித்ரன்.
வா மாமா போலாம். பாய் வா பாய். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, போங்க போலாம். ஒரு பயம் இருக்கான்னு பாரு, ரெண்டுமே நிக்குது, அப்படியே நிக்குது. இங்க பாரு, பயமே இல்லை. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே நிக்கிறோம், நிக்குதுங்க, கண்டுக்கவே இல்லை.
மணியை பிக்கிறா.
தம்பி நீ வர்றியா இல்லையா? இங்க பாரு, போயிட்டு வரோம்.
மணி ஆனதான் செய்யும். வாங்க. ஆ என்னது மூஞ்சிய பாரு, பனி பத்து வந்து கிடக்கு மூஞ்சி ஃபுல்லா.
மேல சோ வா போலாம்.
மூஞ்சில அந்த கிரீம் தேய்க்கவே இல்லையா?
தேய்க்கதான் செய்யும்.
போது வா. ஏய் தம்பி, சரி நான் போயிட்டு வரேன், வாங்க போலாம்.
வீட்டுக்கு வர ஐடியா இருக்கா இல்லையா?
ஏன் அந்த அதை போச்சு பிச்சுட்டான்.
ஏய் வாடா, பார்த்தாங்கன்னு வச்சுக்க அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. ஏறு மேல ஏறு மேல.
ப்ராப்பர்ட்டி கேட்குறேன்.
ஏய் இந்த ஸ்டார் போய் பிச்சுட்டு வா போ.
ஐயோ வேண்டாம், போலாம் போலாம் போ.
ஸ்டாரை பிச்சுட்டு வாங்க போங்க. கஷ்டப்பட்டு உங்களுக்கு செஞ்சா நீங்க பிச்சுட்டு வரீங்களா? அப்படியே கொண்டு வந்து.
ஏய் நீ என்ன சொல்லி அவன் போயிட்டு இருக்கிறான். வா போலாம் வா போலாம், வீட்டுக்கு போலாம் போ.
ஏய் வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம், வாங்க வீட்டுக்கு போலாம்.
சரி நீ போ, நாங்க போறோம்.
அக்கா பாய்.
நான் போறேன்,
அடா பாய்ண்ணா.
வா போலாம். வேண்டாமா?
வா வாமா வாடா வீட்டுக்கு.
சரி வா வா போலாம், வீட்டுக்கு போலாம். இங்க பாரு, இது எழுதிட்டு. எங்க போலாம்? கிஃப்ட் எல்லாம் இல்ல, இங்க வா, நான் வாங்கி தரேன். அம்மா கிஃப்ட் வாங்கி தரேன், வா. கிஃப்ட் வாங்கி தரேன், அம்மா வாங்கி தரேன், அம்மா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வா. தூக்கு மாமா இவனை, வரவும் மாட்டேங்கிறியா? கிஃப்ட் வாங்கி தர சொல்றியா?
தூக்கிட்டு வா, அவன் கேட்கறான்னு கூட போயிட்டு இருக்க. அச்சோ பூச்சி பூச்சி, தூக்கு தூக்கு தூக்கு. அது கிஃப்ட் இல்ல, அது கிஃப்ட் இல்ல, போ போலாம். அது கிஃப்ட் இல்ல.
அடிச்சா
வைக்கிறது. ஹலோ, என்ன பண்ணிட்டு வர்றீங்க? பட்டு தலை எங்கேயோ போகுது.
அவ சாஞ்சிருவா ஒன் சைடா.
ஏன் அழகா இருக்கு இந்த இடம். பட்டு பட்டு இரு, உட்கார வைக்கிறேன். ஏன் ஏன் சோகமா இருக்கீங்க? அப்பா கிஃப்ட் வாங்கி தருவா, கிஃப்ட் வாங்கி தருவா அப்பா உனக்கு. சரியா? சரியாம்மா, கிஃப்ட் வாங்கிக்கலாம்.
சரி வாடா வாங்கி தரேன். சத்தம் போடாம இருக்க மாட்டியா? அவனே வந்துட்டு இருக்கு அப்படி.
சாரி, ரெண்டும் நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. சோரமா வா மாமா வண்டி. வாவ் மயிலா இங்க பாரு, அம்மா பாரியா. மயிலா இங்க பாரு அம்மாவை. பட்டு அத்தைய பாரு, இங்க பாரு பட்டு பட்டு.
ஏய் இங்க பாருடா பவீனு,
ஒருத்தர் பார்த்தா ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. பட்டு ஐயோ கீழே விழுந்துருச்சு. இரு, எடுத்தார எடுத்தார எடுத்தார. ஆ இங்க பாரு, தானா சிரிச்சிட்டு இருக்கிறான். இங்க பாரியா, இங்க பார்க்க சொன்னா பார்க்க மாட்டேங்க நானு. சரி அம்மா போட்டா.
பாரு பவீனு. ஆ
வாவ், தொடக்கூடாது, தண்ணி தொடக்கூடாது. பாய் சொல்லிடு. பாய் பாய், போய் வருகிறோம். பாய் பாய். திகார் ஜெயில் பார்த்துக்கங்க. டெல்லி திகார் ஜெயில் வந்துட்டு போகிறோம் நாங்கள். அப்பப்போ ஜெய் ஜெயிலுக்குள்ளே வந்து கொஞ்ச நாளைக்கு
கைதிகளா இருந்துட்டு போவோம்.
கைதிகளாக இருந்துட்டு போயிடுவோம்.
ஏய் விழுந்து அம்மா தரேன்.
டெல்லி திகார் ஜெயில். நான் ஜெயிலை கட்டிட்டு இருக்கிறேன்.
நாங்க ஆட்டையை போட்டு வந்துட்டோம். அதுவும் மித்ரன் தான் ஆட்டையை போட்டான். அந்த வீடியோவை நீங்க பாப்பீங்க.
இங்க பாருங்க, ஜெயிலுக்குள்ள இருந்தா இப்போ வெளியில வந்தோம் நாங்கள்.
அக்யூஸ்டா இருந்துட்டு வரோம்.
அக்யூஸ்டா இருந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அக்யூஸ்டா
அக்யூஸ்டுக்கு சாம்பார் சாதம், புளி புளிக்குழம்பு,
சாம்பார் சாதம் எல்லாம் போட்டாங்க.
பாயாசம்.
வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம். வந்தாச்சு.
அடுத்து கைதிகளா உள்ள போவோம்.
இங்கே ஒருத்தன் கிஃப்ட் வாங்க போகணும், கிஃப்ட் வாங்க போகணும்.
அப்பா உன்னை கண்டுக்கவே மாட்டான்.
எதுக்குடா சிரிக்கிற இப்படி?
கை கை கை
<laughs> புடுங்கிட்டு போகாம தான் சரி. செல்ல செல்ல புடுங்கிட்டு போவாங்களா இந்த ஊர்ல எல்லாம்? அப்படி புடுங்கிட்டு போகாம இருந்தா சரி. பட்டு எங்க வந்திருக்கோம்? ஃபைனலா விளையாடுறதுக்கு பார்க் வந்தாச்சு.
பட்டு பட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
பட்டு பட்டு, ஏய் ஏய் பயப்படுறாளான்னு பாரு. அம்மா, குழந்தைகள் பார்க் வந்த உடனே எல்லாம் யாரையும் என்னமோ பண்ணுங்க, நான் போறேன்னு வேகமா போய் எதில் ஏறிட்டு இருக்கான்னு பாரு. ஓடித்தான் வந்தியா? என்ன பண்றீங்க? பூச்சுக்கோ, இறங்கி நீ வா, பூச்சுக்கோ. வாங்க வாங்க, இறங்குங்க இறங்குங்க, இறங்குடா.
பயப்படுறவன் என்னத்துக்கு ஏறணும்?
ஏன் அவனா இறங்குவான்? அதென்ன இப்ப புதுசா வந்து பூச்சுக்கோ பூச்சுக்கோன்ட்டு இருக்கியா?
வேணாம் வேணாம்.
மேய்க்கிறது
கேசே கிரேங்க பக்கமே.
நீ ரெடி பண்ணி கொடு. பஞ்சு மாதிரி போடணுமா?
இங்கதான் விளையாட, அப்ப இங்க தானே வீடு இருந்துச்சு முத. இங்கெல்லாம் தான் பாய் பாய் விளையாடுறாங்க.
என்னடா ரெண்டு பேர் சும்மா உட்காந்துருக்கீங்க? என்ன நடக்கிறது? இதுல எப்படி தொங்குறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். என்னையா என்ன வேணும்? ஆ, அதுல தொங்கணுமா? தூக்கி விட்டுருமாமா? விழுந்துட போறான் பார்த்து. பயமில்லாம் தொங்குறானே, பயமில்லாம் தொங்கிறான் மாதிரி. தூக்கி விட்டு தொங்கட்டும். மித்ரா அங்க பாரியா, ஊஞ்சல் சும்மா இருக்கு, போறியா? ஊஞ்சல் வரா வரா.
அவன் அப்படிதான் துள்ளுறான். அப்படி பா இப்படி பட்டு பாரு, அப்படியே அமைதியா உட்காந்தாச்சு.
புடிச்சுக்கோ அண்ணே, என் மகன் விழுக போறான். என்னண்ணே
என்னடா என்னடா வேணும்? என்ன வேணும்? நடிப்புக்காரா நடிப்புக்காரா, இங்க பாரு,
நல்லா இருந்துச்சா நம்ம ஆடும்போது அவன் தரவே மாட்டான்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சுத்துவான் போல இருக்கு. இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கு. சில்ட்ரன்ஸ்க்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க குட்டி குட்டியா. இங்க ஒரு எருமை மாடு வந்து அந்த குழந்தைங்க விளையாடுறதுலயே ஏறி ஏறி உட்காந்து விளையாண்டுட்டு இருக்குது. அது இல்லாம கொஞ்சம் சாப்பாடு வேற நிறைய சாப்பிட்டு வயிறு பாருங்க, வயிறு வயிறு வேற கொஞ்சம் வயிறு கொஞ்சம் பெருசா வேற இருக்கு. இதுல தொங்கி கீழே விழுந்தா என்ன ஆறுது? ஆல்ரெடி ஒண்ணு இங்க நந்து கிடக்கு. பாவம், இந்த ஒன்றை வச்சுதான் விளையாண்டுருக்கு போல பிள்ளைங்கெல்லாம். இங்க பாரு, அது எனக்கு என்னன்னு உட்காந்துட்டு இருக்குது. இங்க ரியாக்ஷனே சரியில்லையே. என்னை விட்டுட்டு போய் விளையாண்டுட்டு இருக்கியா? அப்படி இருக்கு. நீ வந்து இங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க. இப்ப அந்த போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அந்த போச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அந்த போச்சுன்னா தேய்ச்சிக்கிட்டு இருக்க.
என்ன பட்டோ இந்த பட்டோ? இதுதான் இந்த விபரீதம் தேவையா? அதைத்தான் கேக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் பண்றது தப்பு இல்லையா? ஆ, எதுக்கு இந்த மாதிரி செயலை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எப்ப பிச்சு விட போறாங்கப்பா சொல்லு, பிஞ்சு போறத சொல்லு.
பிஞ்சு பிஞ்சு போனா ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. யாரெல்லாம் அதுல உட்காந்தீங்களோ அவங்க தான் பொறுப்பு.
அங்கிருந்து விழுந்ததால மண்டை அடிபட்டுச்சா அதுக்கு?
பூச்சுக்கோ
ஆ நான் பிடிச்சிக்கிறவா.
பூச்சுக்கோ, வா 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 வா.
ஏய், இவன் என்னடி ஏறுறா?
ஏறட்டும் விடு, அதான் இருக்கம்ல.
ஏறு ஏறிட்டு விடு. ஆ ஒன்றாகாது, கம்முன்று.
பாபா வா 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 வா, வாங்க வாங்க வாங்க.
ஒன்றாகாதப்பா, விடு.
ஆ, இறங்கு இறங்கு இறங்கு.
வா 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 வா.
வா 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 வா, வட்ட வட்ட வட்ட. ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, இதுல ஏறத பாத்தியில.
ஆ போங்க போங்க போங்க.
அவங்க அப்பா மாதிரி சுத்தி தொடாத, ஸ்ட்ரைட்டா தொடும் அந்த மாதிரி.
வாங்க வாங்க வாங்க,
நீ அங்கே போப்பா. ஆ வா வா.
பூச்சுக்கோ. வா, ஏறு ஏறு ஏறு, வாங்க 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 வாங்க.
ஹாப்பியா பாரு, மூஞ்சில பிரகாசமா ஒளிச்சிட்டு இருக்குது மூஞ்சி. இங்கே அவ்வளோ ஒரு ஜாலி. இதான் கடைசி, போலாம். இதுல மட்டும் விளையாடுங்க, போவோம்.
விளையாடு விளையாடு. அமுக்கு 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 அமுக்கு. பாத்ரூம் போயிடாத.
பயமே இல்லை. வா போலாம், வா போலாம். அம்மா அம்மா,
வீட்டுக்கு போலாம்.
ஏறு ஏறு. எவ்வளோ கலரா வந்துச்சுங்க, வெள்ளை கலர்ல வந்துச்சு.
ஆ போலாம்.
இங்க பாரு, அதுவும் தான் கருப்பாயிருச்சு.
அந்த அளவுக்கு இல்ல.
இங்க பாரு, ஷூ ஃபுல்லா கருப்பாயிருச்சு. ட்ரெஸ்ஸு பாரு, மண்ணா இருக்குது.
வாடா வாடா வாடா.
ஏறு மேலே போலாம். எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போய் வருகிறோம், வீட்டுக்கு போய் வருகிறோம். இன்னைக்கு ஜாலியான ஒரு அவுட்டிங் vlog. கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.